வழக்காளர்களுக்கு செலவின்றி விரைவாக நீதி கிடைத்திட தேசிய மக்கள் நீதிமன்ற முகாமை பயன்படுத்தி பயன்பெறுமாறு மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி சுமதி சாய்பிரியா விரைவு தீர்வு மூலமாக ஒரு கோடி ரூபாய் காப்பீட்டுத் தொகையை வழங்கி உரையாற்றுகையில் தெரிவித்தார். krishnagiri மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட சட்டப்பணிகள் தேசிய மக்கள் நீதிமன்ற முகாம் இன்று நடைபெற்றது. இதில் மாவட்ட முதன்மை நீதிபதி சுமதி சாய்பிரியா கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். பின்னர் உரையாற்றிய அவர், நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கு மக்கள் நீதிமன்றங்கள் மூலமாக தீர்வு கிடைக்கும் போது முத்திரைத்தாள் வாயிலாக செலுத்திய நீதிமன்ற கட்டணம் திரும்ப பெறும் வாய்ப்பு, தீர்வு கண்ட வழக்குகளுக்கு உடனடியாக உத்தரவு நகல் வழங்கப்படும், மக்கள் நீதிமன்றங்களில் வழங்கும் தீர்ப்பு குறித்து மேல்முறையீடு செய்ய முடியாது, வழக்கில் வென்றவர் தோற்றவர் என்ற எண்ணம் இருக்காது, வழக்காளர்களுக்கு செலவின்றி விரைவாக நீதி கிடைக்கும், வழக்குகளின் எண்ணிக்கை குறைவதுடன் பயனாளிகளுக்கு மனநிம்மதி கிடைக்கும் என்பது போன்ற பல்வேறு நன்மைகள் இந்த முகாமில் கிடைக்கும். குடும்ப நல வழக்கு, வங்கிக் கடன், செக் மோசடி, விபத்து வழக்கு போன்ற பல்வேறு வழக்குகள் இதில் தீர்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதுவரை ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வழக்குகளில் சுமார் பதிமூன்று கோடி ரூபாய் வரை தீர்வு எட்டப்பட்டுள்ளது. எனவே பயனாளிகள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டார். பின்னர் ஓராண்டிற்குள் விபத்து குறித்து தீர்வு காணப்பட்டு பயனாளிகளுக்கு ஒரு கோடி ரூபாய் காப்பீட்டுத் தொகை இன்று வழங்கப்பட்டது. உடன் மாவட்ட நீதிபதி நாகராஜன், வழக்கறிஞர்கள் சங்கத் தலைவர் கோவிந்தராஜலு உள்ளிட்ட பலர் இருந்தனர்.
நம் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் நமது மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின் பேரில் krishnagiri மாவட்ட நீதிமன்றங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நல்ல தருணத்தை பொதுமக்களும் வழக்காடிகளும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இதனிடையே இந்த மலை என்பதையும் மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய எல்லா பணிகளிலும் எங்களுக்கு தோள் கொடுத்து நம் krishnagiri மாவட்டத்தில் நீதித்துறையை பொறுத்து பல்வேறு வழக்குகளை விரைவாக தீர்ப்பதற்கும் உரிய காலத்தில் தீர்ப்பதற்கும் வரவேண்டிய வழக்குகளை ப்ரீ லிட்டிகேஷன் தாக்கல் செய்யப்படாத வழக்குகளிலும் சுமூகமான தீர்வு எட்டுவதற்கும் எங்களுக்கு உதவி கரம் நீட்டிக்கொண்டிருக்கும் குறிப்பாக வழ krishnagiri மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தைச் சேர்ந்த தலைவர், செயலர், மூத்த வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்கள், பேனல் அட்வொகேட்ஸ், பர்டிகுலராக bank advocates, insurance company advocates, அரசு தரப்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர், உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்து அஞ்சு சிட்டிங் கன்சர்ன் ஜட்ஜு எந்த கோர்ட்டில் கேஸ் பெண்டிங் இருக்கோ அந்த ஜட்ஜு அந்த பேனலில் இருக்க மாட்டாங்க. அதனால நீங்க எந்த தயக்கமும் இல்லாமல் மனம் விட்டு உங்கள் பிரச்சனைகளை அங்க இருக்கிற உங்க கேசஸ் எந்த பேனலுக்கு ரெஃபர் பண்றோமோ அந்த பெஞ்சில் ஃப்ரீயாக பேசலாம். ஜட்ஜும் இருப்பாங்க, அட்வொகேட்ஸும் இருப்பாங்க, ஆப்போசிட் பார்ட்டி இருப்பாங்க, உங்க அட்வொகேட் இருப்பாங்க, அவங்க அட்வொகேட் இருப்பாங்க.
வேண்டிய வேண்டியால் தேவைப்பட்டால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸே வச்சு நீங்கள் ஃப்ரீயாக பேசணும்னா பேசி ஒரு நல்லதொரு முடிவுக்கு வரலாம். இது யாரும் உங்களை கட்டாயப்படுத்த போகிறதில்ல. முடிவு வந்து உங்கள் கையில். நாங்கள் வழிகாட்ட தான் முடியும். ஆலோசனை அல்லது ஒரு சஜஷன் தான். நாங்கள் சொன்னதை நீங்கள் கேட்கலங்கிறதுனால உங்கள் கேஸ் வந்து அடுத்து நடந்தாலும் எந்த இடத்துல விட்ட இடத்துல மறுபடியும் ரெகுலர் கோர்ட்டுக்கு போகிறப்போ அதனுடைய பாதிப்பு இருக்கும், அது விஷயமா நம்மளை வந்து தப்பாக நினைப்பாங்க அப்படின்லாம் கிடையாது. We are giving our suggestion. நீங்கள் உங்களுக்குள்ள அந்த பேரம் பேசுறதுக்கு, அதாவது காம்ப்ரமைஸ் எந்த டேர்ம்ஸில் அரைவ் பண்ண முடியும், சமாதானமாக சமரசமாக விட்டு குடிக்க முடியும் எந்த அளவுக்கு அப்படிங்கிற ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பது தான் மக்கள் நீதிமன்றத்தின் முதலாய நோக்கமாகும்.